அந்த குண்டா இருக்கிறது நான் ஒன்னும் குண்டு இல்ல முடி எடுத்துட்டா சிக்ஸ் பேக் தான் இது ஏற்கனவே குண்டா இருக்கிறதால அப்பப்போ சாப்பாடு படனுங்கிற அவசியமே இருக்காது ஓகே எது எப்படியோ எனக்கு யோகம் வந்துருச்சு எதையும் ஒருத்தரும் கூடியது போறாய் அப்ப நான் போயிட்டு வர பிரதர் உங்களுக்கு இப்படி ஒரு வார்க்கை கிடைக்கலையேன்னு வருத்தப்படாதீங்க அதுக்கெல்லாம் ஒரு குடுப்படம் வேணும் சாக்லேட்டா குடுப்பாங்க கண்ணி தீக்க போறாங்க தீக்கப்படா பார்த்த காரம் என்ன யாரு கிட்ட வேலையை காமிக்கிற தைரியம் நானூல கண்ணாடி மட்டும் உன் கழுத்த திருக்கி காலுக்கு கீழே போட்டு நான் ஒரே கட்டி ரெண்டு துண்டா போயிடுவேன்